பாருங்க, அந்த காலத்தில் இந்த தஞ்சாவூர் கோயிலெலாம் கட்டியிருக்காங்க இல்லையா, அதில் அவ்வளோ பெரிய கல் வந்து அது உச்சியில் போய் எப்படி இருக்கும், அந்த கல் உறங்கும் நேரத்தை வைத்து தான் வந்து அவங்க எடுத்துகிட்டு போய் வச்சாங்க. வந்து மற்ற பிளான்ட்ரி போர்ஷனோட நல்லா வந்து சிறப்பாக வந்துடுவார்.
அப்படின்னு சொல்றாங்க.
இது வரைக்கும் அஷ்டம குருவில் நிறைய அல்லல் பட்டுட்டோமா, நிறைய கடன் பிரச்சனை, ஒரு உடல்நிலை குறைபாடு, பொருளாதார குறைவு, நல்லா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஃபுல் எஃபர்ட் போட்டிருப்போம், எதுவுமே நடக்காது. போயிட்டு கூட அப்படியே சும்மா திரும்பி வந்துடும். அப்போல்லாம் ரொம்ப மன இப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், இப்படிலாம் வந்து ஒரு வீடு வாங்கணும், இப்படிலாம் ஒரு கார் வாங்கணும், இப்படிலாம் ஒரு வண்டி வாங்கணும், அந்த மாதிரியான உங்கள் கனவுகள்லாம் இப்போ வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை, நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு கல்வி, நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். எல்லாருக்கும் வாழ்க்கையில் பெரிய சாதனை என்ன, எல்லாருமே ஆசைப்படுறது இல்லைன்னு சொல்கிறதுக்குள்ள என்னையா வந்து நிற்கணும்.
நம்ம
என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, வள்ளுவர் வந்து வாசுகின்னா அந்த அம்மா வந்து கிணத்துல தண்ணி அரைச்சிட்டே இருப்பாங்களாம், அப்படியே விட்டுட்டே வந்துருவாங்க.
வந்துருவாங்க.
நிறைய வந்து அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன். மூளையில் அப்படியே முழங்கி கிடப்பாங்க, அப்படியே கண்ணீர் விட்டு அழுது எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmi ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு, இப்போ நம்மளுக்கு கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகியிருக்காங்க, மிகப்பெரிய கிரகங்கள். இவங்க தான் வந்து நால்வர். இந்த நால்வர் தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அவங்க யார்? ராகு, கேது, குரு, சனி. இவர்களை வைத்து தான் நம்ம வரக்கூடிய இந்த ஒரு வருடம், இந்த மே மாதத்துலேருந்து அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மே மாதம் வரைக்கும் எப்படி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து இந்த பதிவுகளில் அழகாக காணவிருக்கிறோம். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வருடம் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான வருடம். இது போல் கிரகநிலைகள் வந்து துலா ராசிக்கு வருமானு தெரியாது. நல்லா சிறப்பாக வந்து நீங்கள் வந்து களமிறங்கி வெற்றி காணலாம், தூள் பறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா துலாமுக்கு சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு மன சந்தோஷம். கால நேரம் சிறப்பாக இருக்கும் பொழுது தான் நம்மளுடைய செயல்பாடுகளை நல்லா வந்து அதிகப்படுத்தி பன்மடங்கு செயல்பட்டு வெற்றியை நமக்குரியதாக்கி கொள்ளணும். பாருங்க, அந்த காலத்தில் இந்த தஞ்சாவூர் கோயிலெலாம் கட்டியிருக்காங்க இல்லையா, அதில் அவ்வளோ பெரிய கல் வந்து அது உச்சியில் போய் எப்படி இருக்கும், அந்த கல் உறங்கும் நேரத்தை வைத்து தான் வந்து அவங்க எடுத்துகிட்டு போய் வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராஜராஜ சோழன் எப்படி பிளான் பண்ணி கட்டியிருப்பார். இன்றும் வந்து அந்த கோயில் வந்து உலக அதிசயத்தில் சேர்க்கப்படலைனாலும் அதுதான் உலக அதிசயத்தில் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலை கட்டுறதுக்கே ராஜராஜ சோழன் எவ்வளோ வந்து மெனக்கெட்டிருப்பார், நேரம் காலம் பார்த்து அது சொல்கிறாங்க. அந்த மாதிரி சிறப்பாக செயல்பட்டிருக்கும் பொழுது இப்போ உங்களுக்கு அதே மாதிரியான ஒரு சிறப்பான நேரம் காலம் வந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி இந்த வருடம் வந்து ஏதாவது நல்லா, ஏன்னா அவங்க ஒரு மாத கிரகங்கள் அல்லவா, நல்லா அப்படியே வந்து மற்ற பிளான்ட்ரி போர்ஷனோட நல்லா வந்து சிறப்பாக வந்துடுவார். இது வரைக்கும் அஷ்டம குருவில் நிறைய அல்லல் பட்டுட்டோமா, நிறைய கடன் பிரச்சனை, ஒரு உடல்நிலை குறைபாடு, பொருளாதார குறைவு, நிறைய வந்து வாழ்க்கையில் இதுக்கு மேலே நாங்கள் வந்து மீண்டு வருவோமா அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு குரு உங்களுக்கு மூணு ஆறு கூடையவர். சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு நன்மை செய்ய மாட்டாருன்னா சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. நல்லா ஸ்தான பலம் பெற்று ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து அவர் பார்க்கக்கூடியது ராசி மூணு ஐந்து. அதனால் உங்களுக்கான அந்த நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்கனவே நான் போயிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல உங்கள் முயற்சிகள் வந்து சிறப்பாக வந்து செயல்படுவது. அதாவது நம்ம நிறைய ஒரு சில ஒரு காலகட்டம்லாம் நம்ம மனசாட்சிக்கே தெரியும், நம்ம நல்லா செயல்படுவோம், நல்லா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஃபுல் எஃபர்ட் போட்டிருப்போம், எதுவுமே நடக்காது, போயிட்டு கூட அப்படியே சும்மா திரும்பி வந்துடும். அப்போல்லாம் ரொம்ப மனவேதனையாக இருக்கும், என்னடாச்சு எல்லாம் நம்ம வந்து நல்லவனாகவும் இருக்கிறோம், நம்ம நல்லா வந்து நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட்டும் போடுறோம், சாமி இருக்குதா இல்லையா, கண்ணே தெரியாதா சாமிக்கு, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு ஒரு சிலர்லாம் ரொம்ப மனம் நொந்து போய் கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் இறைவன் உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களையும் கொடுக்கவிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நானும் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன், எங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியமான்னு தெரியாது, இல்லை நான் எப்பிறவியில் செய்த புண்ணியம்னு தெரியாது, எனக்கு இப்போல்லாம் வந்து நான் நினச்சதை விட அதிகப்படியாக வந்து எல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு தருணத்தை வந்து இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கிறான்னு சொல்லலாம். குழப்பெல்லாம் நிறைய வரும், நிறைய ஆசைகளை நிறைவேற்றிக்கணும். எல்லா ஆசையுமே நான் சின்ன வயசில் இப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், இப்படிலாம் வந்து ஒரு வீடு வாங்கணும், இப்படிலாம் ஒரு கார் வாங்கணும், இப்படிலாம் ஒரு வண்டி வாங்கணும், அந்த மாதிரியான உங்கள் கனவுகள்லாம் இப்போ வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை, அந்த எல்லா விதமான ஆசைகளும் உங்களுக்கு இப்போ நிறைவேறும். நம்ம இருக்கிற பொசிஷன் எப்படி இருக்குது, ஆனால் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஒரு சந்தேகம் வந்துடும். அந்த சந்தேகத்தை ராகு கொடுப்பார். அப்படிலாம் சந்தேகமே படாதீங்க. என்றைக்குமே நீங்கள் நினைக்கிற எண்ணங்கள் வந்து உயர்வாக இருக்கட்டும். வள்ளுவர் தாத்தா என்ன சொல்லியிருக்காரு? வெள்ளத்தனைய நீர்மட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனைய உயர்வு. அப்போ உன்னுடைய சிந்தனை செயல் சிறப்பாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை வந்து நீ அடையலாம். அப்போ ஒரு இருபத்தைந்து வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் என்ன இருக்கணும், நம்ம ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டபனாக ஒரு நல்லா சீரும் சிறப்புமா கடந்து வரணும். நம்மளுக்குன்னு வந்து நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு கல்வி, நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். எல்லாருக்கும் வாழ்க்கையில் பெரிய சாதனை என்ன? எல்லாருமே ஆசைப்படுறது, நம்ம ஆசைப்பட்டா மாதிரி ஒரு வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா எப்படி இருக்கும்? அந்த துணையை நம்மளை புரிஞ்சுக்கிட்டா, வாழ்க்கை துணை அமையிறது மட்டும் இல்லை, அந்த துணை நம்மளை புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய உள்ளுணர்வுகளை புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லுன்னு சொல்கிறதுக்குள்ள எண்ணெயாக வந்து நிற்கணும். என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, வள்ளுவர் வந்து வாசுகின்னா அந்த அம்மா வந்து கிணத்துல தண்ணி அரைச்சிட்டே இருப்பாங்களாம், அப்படியே விட்டுட்டே வந்துடுவாங்களாம். அந்த மாதிரி பதிபக்தி. அதனால தான் அந்த காலத்தில் அவங்க பார்த்தாலே சொல்லுவாங்களே, பச்சை வாழை மட்டும் எரிஞ்சிரும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நம்ம ஒருத்தர் மேலே இப்போ கூட அது பழிக்கும். நம்ம ஒருத்தர் மேலே அவ்வளோ அன்பாக பக்தியாக நம்ம இருந்தோம்னா அந்த சத்தியம் நம்மளை என்றைக்குமே வாழ வைக்கும். நம்ம எந்த ஒரு இதுவும் இல்லாத போது அதான் சொல்லுவாங்க, நல்லவங்க வந்து திட்டக்கூட வேண்டாம், அவங்க மனசு நொந்தாங்கனாலே நம்ம வந்து கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு தான் அந்த சத்தியத்துக்கு அவ்வளோ வலிமை. இப்போ பாருங்க, உங்களுக்கு அருமையான காலகட்டம். உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறிடும். அந்த நம்பிக்கையை நம்முடைய குரு பகவான் உங்களுக்கு வந்து அழகாக வந்து அவருடைய பூர்ணமான அந்த புனிதத்துவமான ஒளியால், இதை இப்படிதான் சொல்லணும். ஏன்னா குரு மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை விதைக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. அதை நான் வந்து லைஃப்ல நிறைய வந்து அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன். மூளையில அப்படியே முழங்கி கிடப்பாங்க, அப்படியே கண்ணீர் விட்டு அழுது எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. கோச்சாரத்தில் குருலாம் வந்து அங்கே ராசியையோ லக்னத்தையோ தொடர்பு கொண்டுருச்சுன்னா அவனுக்கு ஒரு பக்கம் அழுக வரும், அதை தொடச்சிக்கிட்டே இல்லை இல்லை நம்ம இப்படி இருக்கக்கூடாது, இந்த காலகட்டத்துக்குள்ளே நம்ம தெளிவாகி நம்ம லைஃப்பை வந்து ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அலர்ட் ஆயிடுவாங்க. அப்படி அந்த குருவுடைய பரிபூர்ண சுபத்துவமான ஒளி உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது, உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது, உங்களுடைய கர்மாவின் கர்மாஸ்தானம் மிகப்பெரிய பிரச்சனைகள், வலிகள், வேதனைகள் எல்லாத்தையும் கடந்து அந்த மாதிரி வந்தால் கூட ஒருவரை இறைவன் வந்து அங்கே நிறுத்துவார். அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த காலகட்டம் சிறப்பாக வியூகம் அமைத்து செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில் ஐந்தாம் இடம் சொல்லக்கூட பூர்வ புண்ணிய இடம் சிறப்பாக நல்ல ஒரு உயர்வாக இருக்கக்கூடிய அந்த இடம் குருவுடைய பார்வையுடைய ஒன்பதாம் பார்வையை பெற்று உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கப்பட்டுடும். ஆறில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நோய் இல்லை, எதிரி இல்லை, கடன் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டார். ஏன்னா அவர் நாலு ஐந்து கூடியவர். வண்டி, வீடு, வாகனம் இதில் இருக்கக்கூடிய அந்த பழுதுகளை இருந்தால் சரி செஞ்சுக்கோங்க, அதை வந்து மாற்றியும் உங்களுக்கு கொடுத்துரும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கொடுத்துரும். உங்களுக்கான ஒரு நியமன பதவியிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லேருந்து உங்களுடைய மன்ன மன எண்ணங்கள், நீங்கள் என்னென்னலாம் திட்டம் போட்டு வச்சுருக்காங்க அந்த திட்டங்கள் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துரும். ஆறில் சனி அலாட் ஆயினும் போய் உடனே ஒரு மாஸ்டர் எடுத்து செப்ப பண்ணிடணும் உடம்பு. ஏன்னா சனி உச்சமாகக்கூடிய ராசி, நோயால் அதிகப்படியாக பாதிக்கப்படுகிற எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட்டு பெருசாக இருக்கும். அப்போ முதுகு தண்டு வடத்துலேருந்து வயிறு கோளாறுலேருந்து நம்மளுக்கு அஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து இதெல்லாம் பார்க்கணும். இந்த காலகட்டம் உங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல் அதை வந்து ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்திக்கணும். பெண்கள்லாம் இப்போல்லாம் ஒரு லோன்லாம் வாங்கி நல்லா அவங்க வாழ்க்கையை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கணும். உங்க நீங்கள் உங்களை எப்படி வெளிப்படுத்திக்கிறீங்க சம ஊடகத்தில், வெளியிடங்களில், அதெல்லாம் வந்து சிறப்பாக நல்ல விதமாக இருக்கணும். யாரை பற்றியும் காசிப்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, யாரை பற்றியானா நம்ம பேசணும்னா அவங்க கர்மாவை நம்ம வாங்கிக்கிறோம். அதனால் நல்லதையே பேசி நல்லதையே சிந்திக்கணும். இந்த கமெண்ட்லலாம் கூட போடுறீங்களே, நான் ஏற்கனவே அந்த பதிவில் கூட சொல்லியிருக்கேன். கமெண்ட்லலாம் போடும்பொழுது உங்களுக்கு ஒரு பதிவு பிடிக்கலையா நகர்ந்து போயிடணும். அப்போ வந்து தப்பாக பேசுனீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அவங்க கர்மாவை நீங்கள் வாங்கிடுவீங்க, அவங்க நல்லா லைஃப்பில் வந்து நல்லா ஷைன் ஆகிட்டு போயிடுவாங்க. அப்போ துலாமிற்கு இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். ஏன்னா ஆறுலேருந்து மூணை பாத்திரம், அப்போ தீராத நோயாக்கி போ போயிடும். அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நல்லா வந்து நல்ல ஒரு அயனா சைனா போகம் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் நல்லா சிறப்பாக்கி சூப்பராக உழைக்கும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கப்பெற்று மிகப்பெரிய லைம் லைட்டில் உங்களுடைய புகழ் எங்குமே திக்கட்டும் பரவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ துலாத்துக்கு இந்த காலகட்டம், இப்போ துலாமுக்கு இந்த காலகட்டம் எல்லா பலன்களும் சிறப்பு. திருமணம், தொழில், வே வேலை, அதே போல் பொருளாதார உயர்வு, உறவுகளில் இருந்த பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம், சரி செஞ்சுக்கலாம். எல்லாமே அருமை, அற்புதம், அபாரம், அடிதூள், அட்டகாசமே. நீங்கள் வழிபட வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் பட்டீஸ்வரம் துர்கையை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும். அதே போல் விநாயகரின் காரிய சித்தி மாலையும் வேல் விருத்தம் இதை வந்து நீங்கள் பாராயணம் செய்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து அதை பாராயணன்ற போது நீங்கள் ஓட விட்டே கேட்கலாம். கேட்கும்பொழுது நிறைய தான தர்மங்கள் பண்ணும்பொழுது, சேரிட்டி ஈடுபாடோடு இருக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பூம் கண்கூடாக காணலாம். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.